ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட்ல சுந்தரமூர்த்தி உஷா வந்து பேசிட்டு இருக்காங்க. பிரீத்தி சரியான ஃப்ராடு, அவங்க அப்பா மாதிரி, அவங்க அப்பா ரத்தம் தானே இவ உடம்புலயும் ஓடும், அவ ஏதோ பெருசா பிளான் பண்ணி தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜெயா அந்த பிளேஸ்க்கு வராங்க. ஃபங்க்ஷனுக்கு நீ என்ன கிளம்பலையான்னு சொல்லி உஷாவை கூப்பிடுறாங்க. ஜெயாவும் உஷாவும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வராங்க. ஜெயா வந்து செயின் வாங்கியிருப்பாங்க, உஷா வந்து அவங்களுக்குன்னு நினைச்சிருப்பாங்க. பிரீத்தியை வந்து ஜெயா கூப்பிடுறாங்க. ஜெயா வந்து பிரீத்திக்கு அந்த கோல்டு செயினை கொடுக்குறாங்க. உஷா வந்து ரொம்ப அப்செட் ஆயிடுறாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. பிரீத்தி வந்து வேண்டான்னு சொல்றாங்க. ஏன்னா உனக்கு வாங்கி கொடுக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இந்தா போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா வந்து பிரீத்திக்கு செயின் போட்டு விடுறாங்க. சுந்தரமூர்த்தி உஷா வந்து பேசிக்கிறாங்க. அவ சின்ன மீனை போட்டு பெரிய சிமிங்கலத்தை பிடிக்க பாக்குறா, அவ சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு இந்த சொத்தையே சுருட்டிட்டு போலான்னு நினைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உஷா வந்து பிரீத்திக்கு செயின் வாங்கி கொடுத்தாங்களா, அதை வச்சு நான் பொண்ணியை வெறுப்பேத்துறேன், அவ வயிறு எரியட்டும், அதுல நான் குளிர் காயிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சுந்தரம் வந்து ஒரு பொண்ணோட காஃபி ஷாப் வந்திருப்பாங்க. அதே காஃபி ஷாப்க்கு வந்து சிவானியும் பவானியும் வந்திருக்காங்க. Thank you.